Sri Chakram Bakthi channel மெய்யன்பர்கள் நேயர்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கங்கள். பௌர்ணமிக்கு அடுத்த நாளாக பிரதமை திதியில் தை மாதம் பிறக்கிறது. மிகவும் சிறப்பான நாள். சந்திர பகவானின் முழு நிலவின் ஒளி வீச்சின் காரணமாக 12 ராசிக்காரர்களும் சிறப்பாகவும் 12 லக்னக்காரர்களும் சிறப்பாகவும் இருப்பார்கள். ஆக அந்த பௌர்ணமி நிலவின் ஒளியில் பூமி எப்படி குளிர்ந்திருக்கிறதோ அப்படியே 12 ராசிக்காரர்களும் நேயர்களும் 12 லக்னத்துக்காரர்களும் சிறப்பாக இருப்பார்கள். மேலும் இந்த தை மாதத்தின் சிறப்பு உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது. உத்தராயண காலத்தில் தான் பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்திருந்ததாக புராணங்கள் சொல்கிறது. அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால் உத்தராயண காலத்தில் புண்ணிய காலம், எது செய்தாலும் சிறப்பாக இருக்கும். மேலும் வடலூர் வள்ளலார் சுவாமிகளின் பூஜை இருக்கிறது, ஜோதி தரிசனம் ஒன்று இருக்கிறது. மேலும் மேலும் பார்த்தீர்கள் என்றால் சிறப்பான காலம். இங்கு சொல்ல வேண்டுமென்றால் இந்த தை மாதத்தில் பொங்கல் திருநாள், தை திருநாள், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். உலகத்திற்கு வழி பிறப்பது போன்று, நல்ல வழி பிறப்பது போன்று 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல நல்ல நிலைகள் வந்து கொண்டே இருக்கும். சில சில ராசி நேயர்களுக்கு குறைபாடுகள் இருந்தாலும் கூட இந்த பௌர்ணமி நாளில் தை மாதம் பிறந்திருப்பதால் எல்லோரும் சுபிட்சமாகவும் நன்றாகவும் இருப்பார்கள். பல பல அன்பர்களுக்கு எதிர்பாராத திருப்பங்களும் பல நிலைகளில் உயர்வும் நடக்கும். ஆகவே இந்த தை மாதம் மிகவும் உலகத்திற்கு எப்படி சிறப்பாக இருக்கிறதோ அதுபோன்று 12 ராசிக்காரர்களும் சிறப்பாக இருக்கும். மகர ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்கின்ற காலம் தை மாதமாக கருதப்படுகிறது. இந்த தை மாதத்தில் மகர ஜோதி, சபரிமலையில் மகர ஜோதி தெரிகிறது. மகர நட்சத்திரத்தில் அன்று மகர ஜோதி தெரிகின்றது. அது உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பான ஐயப்பனுடைய திருவிழாவும் இந்த தை மாதத்தில் வருகின்றது. ஐயப்ப பக்தர்கள் அங்கு செல்கிறார்கள். உத்தராயண காலத்தில் பல புண்ணிய காலங்கள் நடக்கின்றது. ஜோதி தரிசனம் தெரிவது போன்று வடலூரில் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை ஜோதி ராமலிங்க சாமியுடைய ஜோதி தரிசனமும் அங்கு வடலூரில் சிறப்பாக செய்யப்படுகிறது. அணைய அடுப்பு என்று கருதப்படுகின்ற வடலூரில் இன்று வரை பசிப்பிணியை போக்குகின்ற அந்த அணையா தீபம் எரிந்து கொண்டும் ஏழை மக்களுக்கு உணவளிக்கின்ற அந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கின்றார்கள். தை மாதம் அத்தனை சிறப்பு வாய்ந்தது. மிதுன ராசி மெய்யன்பர்களே, நலமா? நீங்கள் உங்களுக்கு சம சப்தமியாக சூரியன் புதன் தனுசில் இருக்கின்றபடியால் உங்களுக்கு பண வரவும் சற்று வந்து கொண்டுதான் இருக்கும். அதற்கேற்ற செலவும் உங்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆகவே நீங்கள் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கும்பத்தில் இருப்பதால் உங்களுக்கு நல்ல நிலையில் தான் தருவார்கள். சிறிது ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கூட இந்த தை மாதங்கள் பிரதமை தேதியில் உங்களுக்கு வந்திருப்பதால் உங்களுக்கு நல்ல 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 ஒரு முன்னேற்றங்கள் வந்து கொண்டிருக்கும். சனீஸ்வர பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய தருணம் மார்ச் மாதம் நடக்க இருக்கிறது. அதுவரையில் உங்களுக்கு சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் இழந்ததை மொத்தமாக ஈடு தரும் அளவிற்கு உங்களுக்கு சனீஸ்வர பகவான் வாரி வழங்க காத்து கொண்டிருக்கிறார்கள். எதற்கும் கவலைப்படாதீர்கள். ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சிறப்பாகவும் இருக்கின்றது. பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் வர இருக்கிறார். இப்பொழுது கேது கன்னியில் தான் இருக்கிறார். உங்களுக்கு நல்ல நலமாகவும் ஒரு சில இடங்களில் சற்று சற்று குறைவாக இருந்தால் கூட அதை ஈடுகட்டும் அளவிற்கு உங்களுக்கு பகவான் அருள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குரு பகவான் உங்களுக்கு விரயத்தில் இருப்பதால் பணம் வரவும் இருக்கும், சற்று செலவும் இருக்கும். ஆகவே ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்ல நிலையை தரும். எல்லாவற்றிற்கும் இந்த தை மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. சற்று முன்பின் இருந்தால் கூட மகிழ்ச்சி அடையும் தருவாயில் தான் மிதுன ராசிக்காரர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அஷ்டமத்து சனி அதுவும் கூடிய விரைவில் இப்போ விலகுகின்ற நேரத்தில் உங்களுக்கு நன்மை செய்து கொண்டு தான் இருப்பார்கள்.